பாசிட்டிவான வார்த்தையை ஃப்ரீ டைமில் உட்காந்து ஒரு நோட் எடுத்து 108 முறை எழுதுனீங்கன்னா அது நடுமனசுக்குள் பதிவாகிறது. இது ஒரு ஐடியா. இந்த ஊரில் இறங்கி இந்த இடத்துக்கு போய் ஏடிஎம்ல இவ்வளோ பணம் எடுத்துட்டு இந்த பொருளை வாங்கிட்டு இங்கே போய் கட்டிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறார். புரிஞ்சுக்குங்க. இப்படி தான் நானும் சொல்கிறேன். யாராவது சொல்லிட்டாங்க உங்களுக்கு கேன்சர் karma, நான் ஒத்துக்க மாட்டேன். உங்கள் எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நெகட்டிவாக ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வராதீங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி தோத்தால் karma என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். முயற்சியே பண்ணாமல் karma என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதான் karma. பிளான் ஏ மிஸ் ஆச்சா, plan B, plan C, plan D, plan Z, plan Z ஏன் போட்டுக்கிட்டே இருக்கணும். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். 108 முறை எழுதுங்கள் அப்படின்னு சில சொல்றாங்க இல்லைங்களா? அது ஏன் தெரியுங்களா? ஒரு பேப்பர் எடுத்து ஒரு விஷயத்தை 108 முறை எழுதும் பொழுது 108 முறை திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை விடாமல், கேப் இல்லாமல், உடனே 4 எழுதிட்டு போய் டிவி பார்த்துட்டு 8 எழுதிட்டு அப்படி இல்லை, புரிஞ்சுக்கங்க. பலர் அப்படி எழுதிட்டு இருக்காங்க. உட்கார்ந்தா 108 முறை லைனாக எழுதணும், கேப் இல்லாமல், நடுவில் வந்து பிரேக் இல்லாமல் எழுதுனா நடுமனம் ஓப்பன் ஆகி அது உள்ளே போய் பதியுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ 108 முறை மந்திரங்கள் சொல்வது இதெல்லாம் ஒரு கான்செப்டுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று 108 முறை கேன்சர் குணமாக வேண்டும் எழுதி நீங்கள் புரிஞ்சுதா? அது தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அதான் தப்பு. அப்போ நீங்கள் பாசிட்டிவாக சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா? பாசிட்டிவான வார்த்தையை ஃப்ரீ டைமில் உட்காந்து ஒரு நோட் எடுத்து 108 முறை எழுதுனீங்கன்னா அது நடுமனசுக்குள் பதிவாகிறது. இது ஒரு ஐடியா. அப்போ என்ன சொல்கிறாங்க கோவில்ல எல்லாம் 108 முறை எழுதி கொண்டு வந்து அந்த பேப்பரை கொண்டு வந்து சாமி கிட்ட போடுங்கிறாங்க இல்லைங்களா? அந்த சாமி அங்கே தான் உட்கார்ந்துருக்கிறாரு. நம்ம எழுதும் பொழுது நடுமனம் பதிவாகுதுங்க. அது ஒரு இப்படியெல்லாம் பாருங்க, இப்படியெல்லாம் சொன்னா பாமர மக்களுக்கு புரியாதுங்கிறதுனால அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே வந்து ஒரு சாங்கியம் சம்பிரதாயமா பண்ணிட்டு போயிட்டாங்க. 108 முறை இனிமேல் நடுமனசில் ஏதாவது பதிவாகணும்னா 108 முறை பாசிட்டிவாக எழுதுங்கள்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நடுமனம் ரொம்ப மோசமானது. மாற்றி ரெக்கார்ட் பண்ணது நடந்துடும். நிறைய பேர் அப்படிதாங்க, பாசிட்டிவ் நினச்சிட்டு நெகட்டிவ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் முதல்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி பேசிட்டு தான் அந்த கிளாஸே ஆரம்பிக்கிறேன். அதான் பேசிக். இப்பொழுது அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது karma. பல பேரும் இந்த கேள்விக்கு அர்த்தம் தெரியாம ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்க. karma எது கேட்டாலும் சரி எல்லா கர்மான்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாங்க. karma புரிஞ்சாதான் நடு மனசை நம்ம ஹாப்பியா இருக்க முடியுங்க. karma புரிஞ்சுக்கணும்னா இப்போ நான் சொல்றதை கொஞ்சம் கவனிங்க, karma புரிஞ்சிடும். ஒருத்தர் ஒரு பார்க்ல தனியா உட்காந்துட்டு செல்போன் நோண்டிட்டு இருக்காரு. ஒருத்தர் செல்போன்ல சும்மா வீடியோ பார்த்துட்டு இருக்காரு. மைண்ட்ல பிளான் போடுறாரு. மணி 4 மணி ஆச்சு, 4:30 மணிக்கு ட்ரெயின் வரும், நம்ம 4:20க்கு எந்திரிச்சு நடந்து போனால் ட்ரெயினை பிடிச்சிடலாம். இந்த ஊரில் இறங்கி இந்த இடத்துக்கு போய் ஏடிஎம்ல இவ்வளோ பணம் எடுத்துட்டு இந்த பொருளை வாங்கிட்டு இங்கே போய் கட்டிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு. மண்டியில் பிளான் இருக்கு. உட்காந்து செல்ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு. பக்கத்தில் வச்சுட்டு வேடிக்கை பார்க்க யாருமே இல்லை, பார்க்கில் யாருமே இல்லை, உட்காந்துருக்காரு. திடீர்னு ஒரு திருடன் குடு குடுன்னு ஓடி வந்து செல்போன் தூக்கிட்டு குடு குடுன்னு ஓடுறான். நம்ம என்ன பண்ணணும்? துரத்தி பிடிக்கணுமா இல்லையா? இவர் ஒரு சாமியார்கிட்ட கிளாஸ் போறவர். அந்த சாமியார் சொல்லி கொடுத்துருக்காரு, எது வந்தாலும் karma என்று ஏற்றுக்கொள். கேன்சர் karma ஏற்றுக்கோ, தோல்ல நோய் karma ஏற்றுக்கோன்னு ஒரு சாமியார் சொல்லி கொடுத்துருக்காரு. எது வந்தாலும் karma ஏற்றுக்கோ. உடனே உட்காந்துட்டு இன்று என் செல்போன் திருடு போக வேண்டும் என்று கர்மான்னு உட்கார்ந்துருந்தா நீங்க சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? புரிஞ்சுக்குங்க. இப்படிதான் நானும் சொல்றேன். யாராவது சொல்லிட்டாங்க உங்களுக்கு கேன்சர் karma, நான் ஒத்துக்க மாட்டேன். நோய் கர்மாலாம் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. நோய் வந்திருக்கு கர்மாலாம் ஏத்துக்காதீங்க, புரிஞ்சுக்குங்க. செல்போன் திருடிட்டு போனா அப்ப நோய் யாரெல்லாம் கர்மான்னு ஏத்துக்கிறீங்களோ திருடு போனா பேசாம இருங்கன்னு சொல்றேன், ஓடாதீங்கன்னு சொல்றேன், ஒத்துக்கிறேன். என்ன பண்ணணும்? அந்த திருடன் துரத்தி பிடிக்கணுமா இல்லையா? இதுக்கு பேர் தான் ஆக்ஷன். இப்ப என்ன பண்றோம்? திருடன் துரத்துறோம், புரிஞ்சுக்குங்க. துரத்தும் பொழுது திருடன் 7 அடி ஹைட்டுக்கு இருக்கிறான். WWFல வர ஒரு பயங்கர பைல்வான், குஸ்தி பைல்வான் மாதிரி இருக்கான். நம்ம தம்மா துண்டு ஒல்லி அப்படி கொஞ்சம் ஒல்லி பாய்ச்சா மாதிரி இருக்கும். ஓடும் பொழுது எப்படி ஓடி போய் துரத்தி பிடிச்சாலும் அடிச்சுட்டு போறான்.
கண்டிப்பா துரத்தி பிடிச்சாலும் முடியாது. இப்படி நினைச்சிட்டு ஓடுனீங்கன்னா நெகட்டிவ். அப்ப நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்னு படம் பார்த்தோமா இல்லையா? The secret. அந்த படத்தை எங்க அப்ளை பண்ணணும்னா புரிஞ்சுக்குங்க, ஓடும் போது பாசிட்டிவா ஓடுங்கிறது தான் படம். உங்கள் எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல நெகட்டிவா ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வராதீங்க, ஓடுங்க. அப்போ ஓடும்போது பாசிட்டிவா ஓடுறதுக்காக தான் அந்த படம் the secret அப்படிங்கிற ரகசியம். புரிஞ்சுங்களா? இப்போ ஓடுறோம், அந்த திருடனை பிடிச்சாச்சு. அவன் என்ன பண்றான், டக்குன்னு செல்போனை தூக்கி போட்டு ஓடிட்டான், பயந்துட்டு. கிடைச்சிருச்சு. உடனே பார்த்து இல்லை நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் பெருமைப்படக்கூடாது. இது வந்து ஆணவம், தற்பெருமை. அவ்வளோதான், கிடைச்சிருச்சு, இறைவா அவ்வளோதான், நன்றி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதே ஓடுறீங்க, அவன் ஓடிட்டான், பிடிக்கவே முடியல, நீங்க கீழே விழுந்துட்டீங்க டமால்னு சொல்லிட்டு ஓடிட்டான். உடனே ஐயையோ போச்சே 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 போச்சுன்னு 7 நாளைக்கு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இது தப்பு. புரிஞ்சுக்குங்க. ஜெயிச்சால் பெருமைப்படக்கூடாது, தோத்தால் கவலைப்படக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணி தோத்தால் karma என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். முயற்சியே பண்ணாமல் karma என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதான் karma. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க, சரி பண்ண ட்ரை பண்ணுங்க. ட்ரையே பண்ணாம முயற்சி எடுக்காம karma என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கேன்சர் வந்துருச்சா ஏத்துக்காதீங்க. கேன்சரை குணப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த நோய் குணமாகவில்லை என்றால் அப்பொழுது karma என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த கதையை திரும்ப திரும்ப பார்க்கலாங்க. ஒரே கதை தான் பாருங்க. இந்த கதைக்குள்ள நிறைய தத்துவம் இருக்குங்க. முதல் தத்துவம் சொல்லட்டுங்களா? நாம் ஒரு பிளான் வைத்திருப்போம், திடீரென பிளான் உடையும், நீங்கள் உடைந்து போயிடாதீங்க, புது பிளான் போடணும். எத்தனை பிளான் போட்டு உடைஞ்சாலும் புது பிளான் போட்டால் நீங்க ஞானி. ஒரு பிளான் போட்டு வச்சுக்கிட்டு உடஞ்ச உடனே நான் நினைச்சேங்க நடக்க அப்படி பல பேர் வச்சு ஒரு பிளான் போடுவாங்கங்க, அது நடக்கலைன்னாவே துவண்டு போயிடுவாங்க. என் பொண்ணுக்குங்க நான் இப்படி கல்யாணம் பண்ணலாம் நினச்சிட்டு இருந்தேங்க, அவள் லவ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். அவர் உண்மைங்க, பல பேருங்க பொண்ணு லவ் பண்ணிட்டா படுத்து படுக்கையாகி அப்படியே இருந்து அப்படியே இறந்துடுறாங்கங்க. அதுவே திரும்ப திரும்ப ச்சே ஏமாத்திட்டாங்க, அப்படியே ஒரு சின்ன பிஸ்னஸ் லாஸ் ஆயிருங்க, அது வந்து படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, பக்கவாதம் வந்துருங்க. புரிஞ்சுக்குங்க, ஒரு பிளான் போட்டா அது நடக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பிளான் ஏ மிஸ் ஆச்சா plan B, plan C, plan D, plan Z, plan Z ஏன்னு போட்டுக்கிட்டே இருக்கணும், துவண்டே போகக்கூடாது.